ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் நான்கு பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் நம்ம பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட அளவுகளை கொண்டு வட்டங்கள் வரைக. ஆர் ஈக்குவல் டு நாலு சென்டிமீட்டர். ஆறுனா ஆரம் தந்திருக்காங்க. ஆரம் நாலு சென்டிமீட்டரை கொண்டு வட்டம் வரைய சொல்லியிருக்கிறாங்க. ஸ்கேல் எடுத்துக்கோங்க. அப்புறம் காம்பஸ் எடுத்துக்கிட்டு காம்பஸோட ஆணி முனை வந்து ஜீரோ இருக்கும்படி வச்சுக்கோங்க. அப்புறம் அதனுடைய பென்சில் முனை வந்து நாலில் இருக்கணும். ஓகேவா? இப்படின்னு அளந்துக்கோங்க. காம்பஸில் அளந்துட்டு இப்படி சுற்றி ஒரு வட்டம் வரைங்க. ஓகேவா? அவ்வளோதான், நம்ம வட்டம் வரைஞ்சாச்சு. இப்போ வந்து காம்பஸோட ஆணிமுனை வச்சுருப்பீங்கல்ல, அந்த இடத்துக்கு ஓன் நேம் கொடுங்க. ஓ, இது வந்து ஆரம் எத்தனை சென்டிமீட்டர் அப்படின்னா நாலு சென்டிமீட்டர். இது வந்து ஏ நேம் கொடுத்துக்கோங்க. இது வந்து நாலு சென்டிமீட்டர். அவ்வளோதான், நம்ம நான்கு சென்டிமீட்டருக்கு வட்டம் வரைஞ்சாச்சு. இன்னும் நம்ம வரைமுறை வரை எழுதிடலாம். படி ஒன்று, தாளில் ஒரு புள்ளியை குறித்து
Just a look at both these batters.
அதற்கு
Again,
ஓ என பெயரிட்டேன். இப்போ நம்ம ஒரு புள்ளி குறித்து அதுக்கு வந்து ஓ நேம் கொடுத்துருக்கோமோ அதுதான் முதல் படியில் சொல்லியிருக்கு. அடுத்த படி ரெண்டு, நாலு சென்டிமீட்டர் அளவு உள்ளவாறு கவராயத்தை அமைத்தேன். கவராயன் என்னது? காம்பஸில் நம்ம நாலு சென்டிமீட்டர் அளந்தோமோ அதை வந்து படி ரெண்டில் சொல்லியிருக்காங்க. கவராயத்தை அமைத்தேன். கவராயத்தை பயன்படுத்தி வட்டம் வரைந்தேன். அவ்வளோதான் இந்த கணக்கு.